திசாநாயக்குக்கு மண்டை பழுதாயிட்டு நினைக்கிறேன். அவர்கிட்ட சொல்லுங்க.
சிறையில் இருந்து விடுதலையாகவிருந்த பிள்ளையானுக்கு இறுதி நேரத்தில் நடந்த பரிதாபம். ஜனாதிபதி அனுரவை தகாத வார்த்தைகளால் திட்டிய வீடியோ கசிவு. ஆரம்பிக்கப்படும் தீவிர விசாரணைகள். ஆதாரங்களாகும் பிள்ளையானின் வாக்குமூலம். கொழும்பில் திடீர் பரபரப்பு. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடந்த கோவிலுக்குள் வந்த மர்ம நபர். வெளியான சிசிடிவி காட்சிகள். உள்ளே நடந்த அசாத்தியமான சம்பவம். புதுக்குடியிருப்பில் விடுதலை புலிகளின் தலைவர் ஒளிந்திருந்ததாக கூறப்படும் பதுங்கு குழியை தோண்டும் பணிகள் திடீர் இடைநிறுத்தம். மேலிடத்திலிருந்து வந்த உத்தரவு. செம்மணி புத்தகப்பை பொம்மையோடு மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள். சிறுவர் சிறுமிகள் கொல்லப்பட்டது ஏன்? நீதிமன்றம் இட்ட கட்டளை. கிடப்பில் போடப்படும் விவகாரம். அனுர அரசாங்கத்துக்கு எதிராக பேசினால் சிஐடி செல்ல வேண்டும். குமரும் முன்னாள் எம்பி. ரகசியமாக இருக்கப்படும் அரச எதிர்வாதிகளின் குரல் வளை. இந்தியா செல்ல விசா வழங்க மறுத்ததால் கடல் வழியாக விபரீத முடிவெடுத்துச் சென்று கரை சேர்ந்த இளைஞன். வெளியான திடுக்கிடும் சம்பவம். தையிட்டியை பரபரப்பாக்கிய அடுத்த போராட்டம். சட்டவிரோத விகாரைக்கு வருவோருக்கு பெருத்த தலையிடி கொடுத்து வெற்றி பெறும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. தொடர் போராட்டங்கள் நடத்திய அதிரடி. இலங்கையின் தேசிய பாதுகாப்பு புலிகளின் காலத்தை விட மிக மோசம். மஹிந்தவின் நெருங்கிய சகாவின் அறிவிப்பு. அனுர அரசின் மீது சாடல். வவுனியா வீதியில் குப்பை கொட்டியவருக்கு பாடம் கற்பித்த இளைஞர்கள். பொறுப்பற்ற மனிதர்களுக்கு இனி இதுதான் நிலை. கிழக்கு மாகாணத்தின் அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையான் தெரிவித்த தகவல்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட 3 நபர்களின் கைது. இந்த கைதுகள் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடைபெற்ற 72 மணி நேர விசாரணைக்காக சந்தேக நபர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் கல்முனை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் நடந்த குற்றச்சம்பவங்களுக்கு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பிள்ளையானின் ஆரம்பகால குற்றச் செயற்பாடுகளோடு இணைந்து செயற்பட்ட சகாக்கள் பலரும் மட்டக்களப்பு உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து வெளியேறி தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. கொழும்பிலிருந்து ஒழுங்கமைக்கப்பட்ட சிஐடி அதிகாரிகள் பிள்ளையானின் வீடு, அலுவலகம் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் தகவல்களை சேகரித்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் ஸ்ரீலங்காவின் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படும் முன் அவரை பற்றி அவதூறாக கருத்துக்களை வெளியிட்டதாக கூறப்படும் காணொலியும் சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக பரப்பப்பட்டு வருகிறது. பிள்ளையான் கடந்த ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி மட்டக்களப்பில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்தில் குற்றப்புலனாய்வுத்துறையால் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் பிள்ளையானின் விசாரணை காலம் முடிவடைந்து விரைவில் பிள்ளையான் வெளியே அழைத்து வரப்படலாம் என்று உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பிள்ளையானின் கைது மற்றும் அதைத் தொடர்ந்து நடந்த சகாக்களின் இந்த கைதுகள் அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கைகளாக இருக்கலாம் என்று சிலர் சந்தேகிக்கின்றனர். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் பிரசாந்தன் பிள்ளையானின் கைது அரசியல் சதிவேலை என குற்றம் சாட்டினார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள தமிழ் கட்சிகளை திருப்திப்படுத்துவதற்காக இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என அவர் தெரிவித்தார். பிள்ளையானின் வாக்குமூலங்கள் மேலும் பலரை குற்றவியல் வலையில் சிக்க வைக்குமா அல்லது இது ஒரு அரசியல் சதியின் அடுத்த கட்டமா என்பது விசாரணை முடிவில் தெரியவரும். கல்முனை மற்றும் மட்டக்களப்பு பகுதிகளில் உள்ள மக்கள் இந்த கைதுகளை உன்னிப்பாக கவனித்து வரும் நிலையில் இந்த சம்பவங்கள் கிழக்கு மாகாணத்தின் அரசியல் மற்றும் சமூக நிலைமைகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இந்த விவகாரத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள கொச்சிக்கடை புனித அந்தோனியார் ஆலயத்தில் வழிபாட்டுக்காக வருகை தந்த ஒருவரின் மடிக்கணினி உள்ளிட்ட பெறுமதியான பொருட்கள் திருடப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் வழிபாட்டுக்காய் வருகை தந்தவரிடமிருந்து இந்த பொருட்கள் திருடப்பட்டுள்ளன. இதன்பொழுது 2 மடிக்கணினிகள், கைப்பை, ஒரு தொலைபேசி, பணப்பை மற்றும் முக்கிய ஆவணங்கள் அடங்கிய ஒரு பை ஆகியவை திருடப்பட்டுள்ளன. இச்சம்பவம் தொடர்பில் ஆலய நிர்வாகத்தினருக்கும் போலீசாருக்கும் தகவல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளும் தற்போது வெளியாகியுள்ளன. தமிழீழ விடுதலை புலிகள் பயன்படுத்திய பாரிய அளவிலான நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை 9/7 அன்று காலை 10:30 மணியளவில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டது. 8ஆம் வட்டாரம் மந்துவில் கிராமத்தில் உள்ள தனியார் காணியொன்றில் போரின் முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் பயன்படுத்தினர் என்று கருதப்படும் நிலக்கீழ் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி MBR Herath தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்நிலையில் 2009ஆம் ஆண்டு போருக்கு பின்னர் குறித்த காணியில் கன்னிவெடி அகற்றும் இராணுவத்தினர் நிலை கொண்டனர். போரின் குண்டு தாக்குதல்களால் பதுங்கு குழியின் வாயில்கள் மூடப்பட்ட நிலையில் அதை மக்கள் பொருட்படுத்தவில்லை. இந்த நிலையில் நிலக்கீழ் பதுங்கு குழி சுமார் 20 அடி ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலக்கீழ் பதுங்கு குழியில் விடுதலை புலிகளின் தங்கமோ அல்லது ஆயுதமோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என சிலர் வீட்டின் உரிமையாளருக்கு தெரியாமல் நிலத்தை தோண்டும் நடவடிக்கையை முன்னெடுத்தனர். அதன்பின் புதுக்குடியிருப்பு போலீசார் அந்த பகுதியை பார்வையிட்டு நீதிமன்ற நடவடிக்கையை முன்னெடுத்தனர். முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டு நேற்று குறித்த நிலக்கீழ் பதுங்குழியை கிராம சேவையாளர், விசேட அதிரடிப்படையினர், குண்டு செயலிழக்கும் பிரிவினர், போலீசார் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்ட நிலையில் குறித்த பகுதியில் கனரக இயந்திரம் கொண்டு துப்புரவு பணிகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் நிலக்கீழ் பதுங்கு குழியில் நீர் நிரம்பி காணப்படுவதால் அதை வெளியேற்ற நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று முன்தினம் மாலை சம்பவ இடத்துக்கு சென்ற முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்க பிரதீபன் குறித்த பகுதியை பார்வையிட்டதோடு தொடர்ந்து நேற்று காலை அகழ்வு பணிகளை முன்னெடுக்க போலீசாருக்கு பணித்தார். அதைத் தொடர்ந்து நேற்று காலை 10:30 மணியளவில் அகழ்வு பணி ஆரம்பமாகி எதுவுமற்ற நிலையில் வெறும் தகரங்களே காணப்பட்டதால் நேற்று மாலை 4:30 மணிக்கு அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து நீல நிற பாடசாலை புத்தகப்பை, யுனிசெப் நிறுவனத்தின் புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை என்பவற்றோடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித எலும்பு தொகுதி தொடர்பான மனித எலும்பு ஆய்வு அறிக்கையை எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையாவுக்கு யாழ் நீதவான் ஏ. ஆனந்தராஜா கட்டளை ஒன்று பிறப்பித்தார். செம்மணி சித்துப்பாத்தியில் இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான அகழ்வு பணிகள் யாழ் நீதவான் ஏ. ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான ராஜ் சோமதேவாவின் தலைமையில் இடம்பெற்றது.
இதுவரை அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை 65ஆக அதிகரித்துள்ளது. மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள் அனைத்தும் சட்ட வைத்திய அதிகாரியின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளதோடு புதைக்குழிகளில் இருந்து மீட்கப்பட்ட பை, காலணிகள், கண்ணாடி வளையல்கள், ஆடியோத்த துணிகள், பொம்மை உள்ளிட்ட பொருட்கள் சான்று பொருட்களாக அடையாளப்படுத்தப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளன. சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினரும் அகழ்வுப் பணிகளின் போது முன்னிலையாகியிருந்தனர். நேற்றைய தினம் இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. எதிர்வரும் 21ஆம் தேதி அகழ்வுப் பணிகள் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளன. இந்நிலையில் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணியின் போது எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட நீல நிற பாடசாலை புத்தகப்பையோடு, அதாவது யுனிசெப் நிறுவனத்தின் புத்தகப்பையோடு சிறுவனுடையது என்று சந்தேகிக்கப்படும் எலும்பு தொகுதியொன்று அடையாளம் காணப்பட்டது. அந்த எலும்பு தொகுதிக்கருகில் சிறுவர்கள் விளையாடும் பொம்மை, ஆடை, சிறுமிகள் பயன்படுத்தும் பாட்டா நிறுவன தயாரிப்பு காலணி, சிறு கண்ணாடி வளையல்கள் என்பனவும் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இந்நிலையில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட அந்த மனித எலும்பு தொகுதி தொடர்பான மனித எலும்பு ஆய்வு அறிக்கையை எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையாவுக்கு நீதவான் ஏ ஆனந்தராஜாவால் கட்டளை ஒன்று நேற்று பிறப்பிக்கப்பட்டது. அரசாங்கத்துக்கு எதிராக பேசுவோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்படுகிறார்கள் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார். சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட பெரும்பாலான கொள்கலங்கள் எவ்வித பரிசோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்டமை பாரதூரமானது என்று நாங்கள் குறிப்பிட்ட விடயத்தை ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழுவும் குறிப்பிட்டுள்ளது. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலங்கள் பற்றி பல விடயங்களை குறிப்பிட்டு மக்களுக்கு இதை அறிவுறுத்தியவர்கள் தற்போது இலக்கு வைக்கப்பட்டுள்ளனர். பேச்சு சுதந்திரம் திட்டமிட்ட வகையில் மறுக்கப்படுகிறது. அரசாங்கத்துக்கு எதிராக பேசுவோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்படுகிறார்கள். முறையற்ற வகையில் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் ஊடக சந்திப்பில் குறிப்பிட்ட விடயத்துக்காக நேற்று முன்தினம் கொழும்பு குற்றத்தடுப்பு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தேன். அங்கு சென்று வாக்குமூலம் அளித்தேன். குழுவின் பரிந்துரையின் பிரகாரம் ஜனாதிபதி எடுக்கும் நடவடிக்கைகள் என்ன என்பதை வெளிப்படுத்த வேண்டும். அரசாங்கத்தின் முறைகேடான செயற்பாடுகள் இறுதியில் அரசு அதிகாரிகள் மீது சுமத்தப்படுகிறது. கொள்கலங்கள் விடுவிப்பு விவகாரத்தில் இதுவே நேர்ந்துள்ளது என அவர் தெரிவித்தார். இந்தியாவின் தனுஷ்கோடி அடுத்த மூன்றாம் மணல்திட்டில் தவித்த தமிழகத்துக்கு அகதியாக வந்த இலங்கை தமிழர் ஒருவரை இந்திய கடலோர போலீசார் இன்று மீட்டு மரைன் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். தனுஷ்கோடி கடல் பகுதியிலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் நடுக்கடலில் மூன்றாம் மணல் திட்டில் இலங்கை தமிழர் ஒருவர் நிற்பதாக இந்திய கடலோர காவல்படையினருக்கு தகவல் கொடுத்தனர். இதையடுத்து இந்திய கடலோர காவல்படை முகாமுக்கு சொந்தமான ஹோவர் கிராப்ட் ரோந்து கப்பலில் தனுஷ்கோடி அடுத்த மூன்றாம் மணல் திட்டுக்கு சென்ற இந்திய கடலோர காவல்படையினர் அங்கு மீனவர்கள் கொடுத்த தகவலுக்கமைய நின்று கொண்டிருந்த இலங்கை தமிழரை பத்திரமாக மீட்டு தனுஷ்கோடி அடுத்த அரிச்சல்முனை கடற்கரைக்கு அழைத்து வந்து இலங்கை தமிழரை ராமேஸ்வரம் மரைன் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். ஒப்படைக்கப்பட்ட இலங்கை தமிழரை மண்டபம் மரைன் காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தியுள்ளனர். விசாரணையில் மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர் குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த கியோசன் வயது 28 என்று தெரிய வந்துள்ளது. கடந்த 1990ஆம் ஆண்டு தமிழகத்துக்கு அகதிகளாக சென்ற கியோசனின் பெற்றோர் வேலூர் அணைக்கட்டு முகாமில் தங்கியிருந்த நிலையில் 1997ஆம் ஆண்டு கியோசன் தமிழகத்தில் பிறந்தார். பின்னர் 2012ஆம் ஆண்டு கியோசன் அக்காவின் திருமண நிகழ்வில் கலந்து கொள்ள விமானம் மூலம் இலங்கை சென்று மீண்டும் தமிழகம் வந்து தங்கினார். இந்நிலையில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் மட்டக்களப்பில் தன்னுடைய அப்பாவுக்கு சொந்தமான நிலங்களை விற்பனை செய்வதற்காக விமானம் மூலம் இலங்கை சென்றார். நிலங்களை விற்றுவிட்டு மீண்டும் விமானம் மூலம் தமிழகத்துக்கு திரும்பி வர விசா கிடைக்காத காரணத்தால் கியோசன் சட்டவிரோதமாக படகு மூலம் தமிழகம் வருவதற்கு புதன்கிழமை இரவு மன்னார் கடற்கரையில் இருந்து 50,000 ரூபாய் கொடுத்து படகொன்றில் புறப்பட்டு நள்ளிரவு தனுஷ்கோடி 3ஆம் மணத்திட்டில் வந்திறங்கி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. மத்திய மாநில உளவுத்துறையினர் கியோசனை விசாரணை நடத்திய பின்னர் மண்டபம் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் அவர் தங்க வைக்கப்பட்டுள்ளார். யாழ் தையிட்டியில் பொதுமக்களின் காணிகளில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் பௌர்ணமி தினமான நேற்று மேற்கொள்ளப்பட்டது. நேற்று காலை ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் மாலை 6 மணி வரை இடம்பெற்றதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்தது. விகாரை அகற்றப்பட்டு காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தும் நோக்கத்துடன் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் காணி உரிமையாளர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சே. கஜேந்திரன், சமத்துவ கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மு. சந்திரகுமார், சட்டத்தரணி காண்டீபன், பிரதேச சபை உறுப்பினர்கள் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். இலங்கையின் தேசிய பாதுகாப்பு விடுதலை புலிகளின் காலத்தை விடவும் மிக மோசமான நிலைக்கு சென்றுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் கருத்துரைக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டின் தேசிய பாதுகாப்பு தற்போது வரலாறு காணாத அச்சுறுத்தலுக்குள் தள்ளப்பட்டுள்ளது. நீதிமன்றத்துக்குள் வைத்து துப்பாக்கிச் சூடு இடம்பெறுகிறது. போலீசார் முன்னிலையில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்படுகிறது. வீடுகளுக்குள் அத்துமீறி நுழைந்து படுகொலைகள் இடம்பெறுகிறது. ஆனால் ஆயுத குழுக்களின் உறுப்பினர்களை உயிரிழக்கிறார்கள். இவ்வாறு கூறி இந்த படுகொலைகளை நியாயப்படுத்துவதற்கு அரசு முற்படுகிறது. எதிர்கருத்துக்கள் உடையவர்களை கட்டுப்படுத்த முடியாத போது அவர்களை படுகொலை செய்துவிடும் ஆட்சியை பாசிசவாத ஆட்சி என்று அழைப்பார்கள். ஆதலால் இலங்கையில் தற்போது இடம்பெற்று வரும் ஆட்சி தொடர்பில் எமக்கு பெரும் அச்சம் ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் விடுதலை புலிகளின் காலத்தில் கூட இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறவில்லை என்று அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமாரவின் பணிப்பின் பேரில் நாடளாவிய ரீதியில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வவுனியா மன்னார் வீதியில் அமைந்துள்ள வவுனியா பல்கலைக்கழகத்துக்கு அருகிலுள்ள காட்டுப்பகுதியில் குப்பை கொட்டியவரை இளைஞர்கள் சிலர் அவரை கொட்டிய குப்பையை அள்ள வைத்துள்ளனர். வீதியூடாக சென்ற இளைஞர்கள் அவதானித்து குறித்த நபருக்கு எச்சரிக்கை விடுத்தமையுடன் வீசிய குப்பைகளை மீள எடுத்துச் செல்லுமாறு பணித்ததோடு அவர் குப்பைகளை எடுத்துச் செல்லும் வரை அவ்விடத்தில் நின்றனர். இந்நிலையில் வீதியில் குப்பை கொட்டுவோர் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையினர் கட்டுப்படுத்துமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
දිසානායකගේ பழுதாகி நினைக்கிறேன். அவர்கிட்ட சொல்லுங்க.
சிறையில் இருந்து விடுதலையாகவிருந்த பிள்ளையானுக்கு இறுதி நேரத்தில் நடந்த பரிதாபம். ஜனாதிபதி அனுரவை தகாத வார்த்தைகளால் திட்டிய வீடியோ கசிவு. ஆரம்பிக்கப்படும் தீவிர விசாரணைகள். ஆதாரங்களாகும் பிள்ளையானின் வாக்குமூலம். கொழும்பில் திடீர் பரபரப்பு. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடந்த கோவிலுக்குள் வந்த மர்ம நபர். வெளியான சிசிடிவி காட்சிகள். உள்ளே நடந்த அசாத்தியமான சம்பவம். புதுக்குடியிருப்பில் விடுதலை புலிகளின் தலைவர் ஒளிந்திருந்ததாக கூறப்படும் பதுங்கு குழியை தோண்டும் பணிகள் திடீர் இடைநிறுத்தம். மேலிடத்திலிருந்து வந்த உத்தரவு. செம்மணி புத்தகப்பை பொம்மையோடு மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள். சிறுவர் சிறுமிகள் கொல்லப்பட்டது ஏன்? நீதிமன்றம் இட்ட கட்டளை. கிடப்பில் போடப்படும் விவகாரம். அனுர அரசாங்கத்துக்கு எதிராக பேசினால் சிஐடி செல்ல வேண்டும். குமரும் முன்னாள் எம்பி. ரகசியமாக இருக்கப்படும் அரச எதிர்வாதிகளின் குரல் வளை. இந்தியா செல்ல விசா வழங்க மறுத்ததால் கடல் வழியாக விபரீத முடிவெடுத்துச் சென்று கரை சேர்ந்த இளைஞன். வெளியான திடுக்கிடும் சம்பவம். தையிட்டியை பரபரப்பாக்கிய அடுத்த போராட்டம். சட்டவிரோத விகாரைக்கு வருவோருக்கு பெருத்த தலையிடி கொடுத்து வெற்றி பெறும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. தொடர் போராட்டங்கள் நடத்திய அதிரடி. இலங்கையின் தேசிய பாதுகாப்பு புலிகளின் காலத்தை விட மிக மோசம். மஹிந்தவின் நெருங்கிய சகாவின் அறிவிப்பு. அனுர அரசின் மீது சாடல். வவுனியா வீதியில் குப்பை கொட்டியவருக்கு பாடம் கற்பித்த இளைஞர்கள். பொறுப்பற்ற மனிதர்களுக்கு இனி இதுதான் நிலை.